ஆ ஹலோ. ம், அப்படியா? ஆ, என்னாச்சு? பார்த்துக்கலாம். அந்த நில விஷயம் தானேப்பா, பார்த்துக்கலாம்.
அக்கா ஒரு நிமிஷம் ஃபோன் கூட, கொஸ்டின் குறிச்சிட்டு தரேன்.
அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
தரமாட்டேன் போடா.
அப்பா பாருங்கப்பா, ரெண்டு கொஸ்டின் குறிச்சிட்டு தரேன்றேன், அக்கா ஃபோனே தர மாட்டேன்றா.
வீட்டுக்கு வந்துருப்பா. சரியா? ஆ
வாங்கி கொடுங்கப்பா.
ஸ்ரீ, உன் தம்பிகிட்ட கொஞ்சம் நேரம் ஃபோனை கொடுமா, அவன் பார்த்துட்டு கொடுப்பான்.
பா, அவன் கொஷின்லாம் எதுவும் குறிக்க மாட்டான்ப்பா, ஏதாவது நோண்டுவான்ப்பா.
ஏய் இங்க பாருடி, அவனுக்கு இப்ப நீ ஃபோன் கொடுக்க மாட்டேங்கிற. உன் கல்யாணத்துக்கு அவன் தான் எல்லாமே பண்ணணும், தெரிஞ்சுக்க.
ஆமா, இவன் பெரிய ஆள் ஆகிறதுக்குள்ள நான் ஆயா ஆயிடுவேன் போல இருக்கு.
இப்போ மட்டும் எப்படி இருக்கா? அம்மா அக்கா யாரையோ லவ் பண்ணுறலாட்டுக்குமா, அதாம்மா என்கிட்ட ஃபோனை தர மாட்டேன்றா.
நீங்க மட்டும் லவ் பண்ணாமலே இருக்க போறீங்க பாருங்க.
ம்
யார வேணாலும் லவ் பண்ணுங்க, ஆனா யாருன்னு தெரிஞ்சிட்டு லவ் பண்ணுங்க.
ம்
சொல்லிட்டேன்.
அதெல்லாம் இந்த வயசு வரும்போது பண்ணாமல் இருந்தால் தான் தப்பு. என்ன நம்ம சாதி சனமானு பார்த்து லவ் பண்ணுங்க. ஏன்னா சாணியை தொட்ட கையால் சாப்பாடை தொட முடியாதுல்ல, அதான். என்ன Sachin விளாண்டியா?
நான் விளாண்டுட்டு வந்துட்டேன்ப்பா.
பாய்மா.
பாய்ப்பா.
ம்.
நீ ஒன்றும் ரொம்ப அழகெல்லாம் கிடையாது. ஆனா எதுக்கு எனக்கு உன்னை பிடிச்சதுன்னு சத்தியமா தெரியல.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆனா கண்டிப்பா காலம் முழுக்க உன் கூட தான் வாழுவேன்.
இரு, உன்னை மாட்டி விடுறேன்.
டேய் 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 நில்லுடா.
அம்மா அம்மா
மாமா, வயல் விளைச்சல் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ ஆ பரவாயில்லாமல் போயிட்டுருக்குடா.
ம் ம்.
ம்,
அப்பா இங்க பாருங்க, அப்பா இங்க பாருங்க.
Sachin
என்னதுடா?
ஏய், என்னையா அது?
ம்
இங்க பாரு, நல்லா பாரு.
ம் ம் என்ன பண்ணி வச்சிருக்க?
யாருடி இவன்?
ஃப்ரெண்டுமா.
ஃப்ரெண்டுனா இப்படிதான் இருப்பியா? உன்ன
ஏமா, நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா?
யோ, யாரையா நீ? வெளியே போயா. வந்துட்டான் அட்வைஸ் அள்ளிக்கிட்டு.
என் தம்பியவே இப்படி பேசுவியா நீ?
கொஞ்சம் கூட இந்த வீட்டுல மரியாதையே இல்ல.
உன்ன
டேய் மாப்பிள நில்றா.
ஆ,
வாடி இன்னைக்கு உன்னையா.
டேய் என்னடி பண்ணிட்டு இருக்க?
ம், நீ இன்னுமா சாகாம இருக்க? நீ சாகக்கூடாதுடி. இந்த அசிங்கத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்ல, நான் தான் முதல்ல சாகணும்.
கொன்னுடு, என்ன கொன்னு போட்டுட்டு எல்லாருமே நல்லா இருங்க.
சும்மா எரிச்சலை கிளப்பிட்டு.
ஹலோ ஹலோ ஜெய், நான் என்ன சொல்கிறேங்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேள.
நம்ம பைய அம்மா மண்ணெண்ணெயை குடிச்சிருச்சுன்னு சொல்லும் போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா உனக்கு?
ஏன் நான் இருந்து என்ன பண்ண போறேன்? சரி இப்படி இருக்குதேன்னு அந்த பயலை பத்தி விசாரிச்சா என்ன பேசுறா, வாய் அப்படியே பொரியுதே.
ஆமா, அப்படி என்ன கேட்டா?
நான் வந்து சாதி சைக்கோவான். என்ன மாதிரி சில பேரு சாதி வெறி பிடிச்சனாலதான் நாடே நாசமா போகுதாம்.
ம்,
என்ன மாதிரி சில பேரு இன்னும் ஜாதியை இறுக்கமா புடிச்சிருக்கோமா. முக்கியமா நான் செத்தாதான் இந்த ஜாதியே அழியுமா.
ச்சே, அவளை
என்னால் இதுக்கு மேலே இருக்க முடியாது. என்னை எப்படியாவது இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிரு ப்ளீஸ்.
இங்க இல்லையா? ம்,
ஹலோ ஹலோ ஜெய், கேக்குதா? ஹலோ ஹலோ பா.
என்னங்க என்னங்க கதவை திறங்க, ஏங்க கதவை திறங்க,
ஆ
எல்லா பிரச்சனைக்கும் நீ தாண்டி காரணம்.
ஆ ஆ ஆ பா.
ஏங்க என்னங்க.
உன்னை தொலைச்சிடுவேன், தொலைச்சு பார்த்து இருந்துக்க.
ஆ.
எல்லாத்துக்கும் நீ தாண்டி காரணம்.
வா நண்பா, இதுதான் நம்ம வீடு நண்பா. ஏதோ என்னால் முடிஞ்ச சின்ன ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சேன். வேறு எதனா இருந்தால் கால் பண்ணுடா, சரியா?
ரொம்ப தேங்க்ஸ்டா, இந்த ஹெல்ப்பை என்னைக்கு மறக்க மாட்டேன்.
ஓகேடா, வீடை பத்திரமா பார்த்துக்கடா. உன்னை நம்பி தான் விட்டுட்டு போகிறேன்.
கடவுளே ரொம்ப நன்றி. ஒரு வழியாக வீடு கிடச்சிருச்சு. அவன்கிட்ட தான் தப்பிச்சிட்டோம்டா சாமி.
ஜெய், உள்ள வா.
ஆ எப்படி கண்டுபிடிச்சான்னு தெரியலையே. சரி சரி, மாட்டிக்கிட்டோம்.
உள்ள வரலாமா?
சரி வா. ஐ ஐ, என்ன பிரச்சனை உனக்கு இப்போ? இங்க வா.
நம்பரை மாத்திட்டா விட்டுருவேன்னு நினச்சியா?
எறும்புக்கு கூட புரிய வச்சிடலாம், உங்க அப்பனை மாதிரி ஆளுங்களுக்கு புரிய வைக்க முடியாது. என்கிட்ட பண பலமும் இல்லை, அரசியல் பலமும் இல்லை. வா போலாம்,
நான் வரமாட்டேன்.
வா போலாம்.
நான் வரலன்னு சொல்கிறேன்ல, விடு.
நீ வா, வா போலாம்.
நான் போக மாட்டேன், விடு. ஐயோ,
இவங்க பண்ற தப்புலாம் நாம பலியாடு.
நான் போலன்னு சொல்றேன்ல, விடு விடு, நான் போல, விடுன்னு சொல்றேன்ல.
வா. நீ
ஆ,
ஹேய், என்ன உன்கிட்ட தான் கேட்குறேன்,
ஒன்றும் இல்லை,
என்ன ஆச்சுன்னு சொல்லு. உடம்புல அடிபட்டிருக்கு.
ஒன்றும் இல்லைன்னு சொல்றேன்ல.
நல்லா வியாக்கியானமா தான் பேசுற. அந்த வெங்காயம்லாம் இங்க வேகாது. வருத்தமா இருக்காடி அம்மா? எல்லாத்துக்கும் கீழே இருக்கிற சாதிக்காரனே அவனுக்கு கீழே ஒரு சாதி இருக்குன்னு சந்தோஷப்படுறான். நான் ஏன் சந்தோஷப்படக்கூடாது? இங்க இப்படித்தான் இருக்கிறதா இரு, இல்லன்னா செத்து தொலடி. மயிராச்சுன்னு அள்ளி கொட்டிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
நான் என்ன கொலையா பண்ணிட்டேன்? லவ் தானம்மா பண்ண. எப்ப பார்த்தாலும் சாதி சாதி சாதின்னு. முதல்ல மனுஷனை மனுஷனா பாருமா. உனக்கு கடவுள் படைச்ச எல்லாம் வேணும், ஆனா இந்த மனுஷன் மட்டும் உனக்கு வேணாம்ல. உனக்கெல்லாம் பொண்ணா பிறந்ததுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேம்மா.
நீயே அடி வாங்கி சாவு, நான் தடுக்க கூட மாட்டேன். ச்சே.
அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? இதுக்கப்புறம் நான் யாருன்னு காட்டுறேன். என்னால என்ன பண்ண முடியுங்கிற என்னோட உரிமையும் உணர்வும் உங்க அப்பா மாதிரி ஆளுகிட்ட அடகு இருக்கே. உங்ககிட்ட கை கட்டி நிக்கிறதும் உங்க அப்பா மாதிரி ஆளுங்களுக்கு சேவை செய்யறதுக்கும் தான் என்னோட பெருமை இல்ல. இங்க எதுக்கு வந்த?
லூசு மாதிரி கேள்வி கேட்குற. லவ்வரை பார்க்க எதுக்கு வருவாங்க?
இந்த ஏரியா உனக்கு எப்படி தெரியும்?
அப்புறம் உன் ஃப்ரெண்ட்ஸ் எதுக்கு இருக்காங்க?
அந்த நாயங்க பண்ண வேலை தானா?
அப்போ கங்கையில சாக்கடை கலந்துருச்சு.
ஆமாம், இதை சரி பண்ண ஒரு ஐடியா கொடு.
தேங்காய் பாலை கொதிக்க வச்சு பிரிக்க தான் முடியாது, ஆனா அழிக்க முடியும். அதை வேணா பண்ணுவோமா?
ஏன்னா எல்லா கதவையும் அடைக்கலைன்னா உள்ளே வரதான் செய்வாங்க. என்னைக்குன்னு மட்டும் சொல்லு.
கடுகளவு வெளியே தெரியாம நீ பாத்துக்க, பாக்கிய நான் பாத்துக்கிறேன்.
என் பொண்ணு இப்படி பண்ணுவான்னு நான் நம்பவே இல்லை. அவன் நம்ம பயலா வேற இல்லடா. போயும் போயும் அவனை லவ் பண்ணி தொலைச்சிட்டா. நாம உடம்பு வலிக்காக குடிக்கிறவனுங்க, அவனுங்க உடம்பு பூரா குடிக்கிறவனுங்க. இதே வேலையா திரியிறானுங்க.
ம்.
மாப்பிள, இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும்.
என்ன அமைதியாகவே நிற்கிற? என்னை கழட்டி விட தானே பிளான் பண்ண.
இல்லை, நான் அதுக்கு பிளான் பண்ணல.
அப்புறம் ஏன் என் ஞாபகமே உனக்கு வரல?
உன் பேர் என்ன சாவா? துரத்தி துரத்தி வர.
ம், சாவெல்லாம் கிடையாது, சனி. அதுவும் சாதாரண சனி இல்லை, ஜென்ம சனி. நீ விட்டுட்டே போனாலும் துரத்தி துரத்தி வருவேன்.
அப்போ வா, பிடிச்சிக்கோ.
நீ.
மௌனமெல்லாம் காதல் பேசுதே, நேரமெல்லாம் நீண்டு போனதே.
உன்னாலே பித்தனாகிறேன், விண்ணாளும் சித்தனாகிறேன். என்னாலும் உந்தன் வாசம் கொண்டதாலே வாசம் நீண்டு போகுதே.
மேகம் காதல் கொண்டு உன்னை மெல்ல தீண்டும், காற்றும் உன்னை தீண்டி தீண்டி தேயும். உன்னை மெல்ல கொள்ளை கொள்ள நானும் ஏங்கிப் போகின்றேனே. லா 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 லா.
என் மொழியில் யாவும் வார்த்தை வற்றி போக ஆசை கூடி போனதே.
உன் ஸ்பரிசம் யாவும் முத்த கோலம் போட எந்த நெஞ்சம் எங்குதே.
கனாரெண்டும் ஒன்றானதே வினா எங்கும்
ஒன்றானதே உன் வாழ்க்கை சுற்றி ஓட விடையாய் நீயும் என் தன் வாழ்வில் வந்தாய்.
உன் வெட்க போர்வை இன்று தானாக விலகி போகுதே.
மௌனமெல்லாம் காதல் பேசுதே, நேரமெல்லாம் மேகம் காதல் கொண்டு உன்னை மெல்ல தீண்டும், காற்றும் உன்னை தீண்டி தீண்டி தேயும்.
உன்னை மெல்ல கொள்ளை கொள்ள நானும் ஏங்கி போகின்றேனே. தரராரரா, தரரார, தரராரரா, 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 தரராரரா.
என்ன எதுக்கு உனக்கு பிடிச்சிருக்கு? நான் அழகா இருக்கன்றதுனாலயா?
பிடிக்காம இருக்க தான் காரணம் வேணும்.
ம்
பிடிக்கிறதுக்கு எதுக்கு காரணம் வேணும்?
ம் ம்
ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, அதே சமயம் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது.
ம்.
இந்த பயத்தை முதல்ல ஒழிக்கணும். அதுக்கு ஏதாவது வழி சொல்றியா?
இந்த ஜாதியும் மூட நம்பிக்கையும் ஒழிக்கணும்.
ஜாதி ஓகே, அதே என்ன இந்த மூட நம்பிக்கை?
ம். அதான் அந்த கல்லை கும்பிடுவாங்களே.
அட பைத்தியம், அப்படிலாம் பேசாதடா.
கல்லுல மாலை, மரத்துல மாலை, கேலண்டர்லயும் மாலை, எல்லா இடத்துலயும் சாமி. இங்க எல்லாரும் சாமி கும்பிடுறதில்ல. யாருக்கு அதிகமா ஆசை இருக்கோ அவங்க தான் சாமி கும்பிடுறாங்க. எல்லா தப்பையும் பண்ணிக்கிறோம், அப்புறம் மன்னிப்பையும் கேட்டுக்கிறோம். பெரியார் வழி அம்பேத்கர் வழி பின்பற்றுறவங்க அவங்க அம்மா அப்பாவை அனாதாசிரமத்துல விட்டதில்லை.
இப்படி இருந்தினா உனக்கு ஒண்ணுமே கிடைக்காது.
நான் காசு கொடுத்து உழைச்சி வாங்காதது எனக்கு எதுக்கு?
ஜெய், இப்படி எடுத்தெறிஞ்சு பேசாத. எதுலையாவது நம்பிக்கை வச்சு நீ வணங்கு, கண்டிப்பா நீ நினைச்சது நடக்கும்.
அப்படின்னா கடவுளே, நான் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள என் கண்ணு முன்னாடி வந்து நிக்கணும். எங்க கூப்பிடு. சரி இரு இரு, அதை விடு. இப்போ உங்க அம்மா அப்பா நாம ரெண்டு பேரையும் உங்க வீட்டுல ஏத்துக்கிட்டாங்கன்னா சாமி இருக்குன்னு நான் வாழ்நாள் பூரா நம்புறேன்.
அப்படின்னா கண்டிப்பா நான் வேண்டிக்கிறேன்.
அப்படி நடக்கலனா
அது எப்படி நடக்காம போகும்? கண்டிப்பா நடக்கும்.
பாப்போம் பாப்போம்.
இப்பவாச்சும் நம்புறியா?
எது அந்த அட்டை கேலண்டரையா?
லூசு மாதிரி பேசாத.
ம்.
கடவுள் எங்க வேணாலும் இருப்பாங்க.
ஆஹா, கொஞ்சம் இருந்தா வரேன்.
என்ன பண்ண போறான்?
இதோ வந்துட்டேன்.
ம்.
டொடாய் டொட்டொடாய். அம்மா தாய்
ஏய் முட்டா பயலா நீ, போடா.
ஓடுற ராசா.
உன்னோட ஃபோனை நான் எடுக்கல, என்னோட ஃபோனை நீ எடுக்கக்கூடாது, எடுக்கவே கூடாது. போ.
ஓகே.
ஹலோ,
ஸ்ரீமா, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கப்பா.
அம்மா, அந்த பையன் என்னம்மா பண்ணுறான்?
இருக்காம்பா.
சரிம்மா, நம்ம குடும்பத்துக்கு நடந்தது திஷ்டியாகவே இருந்துட்டு போட்டோம். நீயும் அந்த பையனும் நாளைக்கு நம்ம கோயிலுக்கு வந்துருங்க. நாமெல்லாம் சாமி கும்பலான்னு இருக்கோம். அவசியம் வந்துருமா, நான் அப்புறமா கூப்பிட்றேன். ம்.
பாத்தியா, நான் சொன்னது நடந்துட்டு. நீ மட்டும் ஏன்டா நம்பவே மாட்ற?
என்ன நீங்கெல்லாம் தூங்கிட்டு இருக்கீங்க, நான் முழிச்சுக்கிட்டேன்.
நீ இப்படியே பேசிட்டு இருந்தா எல்லாத்துக்கும் கோவம்தான் வரும். யாரும் உன்னை மதிக்கவே மாட்டாங்க.
இங்க நல்லது பண்ண யாரை மதிச்சாங்க, என்ன மதிக்க?
எது நீ கடவுள் இல்லைன்னு சொல்றது நல்ல விஷயமா?
எப்பதான் முழிக்க போற ஸ்ரீ? முழிச்சு பார்த்தா தானே இங்க என்ன நடக்குதுன்னு தெரியும். அதனால தான் நீ இங்க நிக்கிற, நான் அங்க நிக்கிறேன்.
எனக்கு பிடிச்சிருக்கு, நான் நம்புறேன். விட.
உதாரணத்துக்கு இந்த சிலை செய்றவங்க இருக்காங்கல்ல, தினமும் கண்ணில் மண்பட கையில புண்பட சிலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. எந்த சிலையில சாமி இருக்கு அவங்க வாழ்க்கைய மாத்த?
எப்பா, நான் இதிலே ஊறி போயிட்டேன். என்னெல்லாம் மாத்திக்க முடியாது. ஏன் அத்தனை பேத்துக்கு சாமி வந்து நீ பார்த்ததில்ல?
சாமியை எல்லாரும் தான் வேண்டுறாங்க. அப்போ எல்லாருக்குள்ளயும் சாமி இருக்குல்ல, அவங்களுக்கு தேவையானதை அவங்க கிட்ட கேட்டு வாங்கிக்க வேண்டியதானே?
முடிவா நீ என்னதான் சொல்ல வர? சாமி வேணான்னு சொல்ல வரியா?
நான் சாமி வேணான்னு சொல்ல, அந்த மூட நம்பிக்கையை தான் வேணான்னு சொல்றேன்.
எது எப்படியோ நான் வேணுன மாதிரியே எங்க அப்பாவே நம்மளை வர சொல்லிட்டாரு. அப்புறம் நீ நம்புறேன்னு சொல்லியிருக்க, பார்த்துக்கோ.
ஸ்ரீ, நாம நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி எனக்கு ஏதாவது நடந்துட்டா?
போடா பைத்தியம். எங்கள் அப்பா ஒன்றும் அந்த மாதிரி ஆள் கிடையாது.
ம் ம்
அதெல்லாம் அவர் அப்படி ஒன்றும் பண்ண மாட்டார்.
ம்
நீ நாளைக்கு பார்ப்ப.
சரி.
நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும். நீ வேணாம் வேணான்னு தான் சொன்ன.
ம் ம்
ஆனால் நான் தான் உன்னை தேடி தேடி வந்து லவ் பண்ணேன். ஏன் எல்லாத்தையும் தூக்கி போட்டு கூட வந்தேன்.
ம்
ஆனால் இப்போ வரைக்கும் உன் ஊர் எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது.
ம். சரி வா போலாம். வா,
எங்கடா கூட்டிகிட்டு போற?
சொல்ல மாட்டேன், வா போலாம்.
இருக்கட்டும், அந்த குச்சிக்காரி மாவன் எப்படி உயிரோட இருக்கான்னு நான் பார்க்கறேன்.
நல்ல பி எது கெட்ட பி எதுன்னு தெரியல இந்த சனியனுக்கு. எவ்ளோ சொன்னாலும் மண்டையில ஏறல. அம்மா அப்பாவை விட காதல் தான் முக்கியம் அவளுக்கு. அவளை விட எனக்கு என்னோட ஜாதி பெருமை தான் முக்கியம்.
அவனா ஏய் இந்த வரேன்.
அவனுக்கு சாவு பைத்த காமிச்சு சாவடிக்கணும்டா. டேய், உள்ள பூந்து சுத்து போடுங்கடா.
சரிண்ணே,
நான் போடுறேன்டா அவனை. அண்ணே சொல்லுங்கண்ணே.
டேய், ஆல்ரெடி பிளான் பண்ண மாதிரி எல்லாம் பக்காவாக போகணும். எதுவும் மிஸ் ஆகிடக்கூடாது. பொருள் எல்லாம் ரெடியாக இருக்குல்ல?
மிஸ்ஸே ஆகாதுண்ணே, பக்காவா ஸ்கெட்ச் போட்டாச்சு. அவனை போட்டுட்டு உங்ககிட்ட பேசுறேண்ணே. டேய், கரெக்டாக அவன் இடத்துல பதுங்கி இருந்து போடணும்டா, சந்தேகமே வரக்கூடாது.
போட்டுடலாண்ணே.
அண்ணன் பாலத்துக்கிட்ட நிற்க சொல்லியிருக்காருடா.
சரிங்கண்ணே.
பாலத்தை தான் நிற்கிறீங்க, அங்கேயே இருங்க, நான் வரேன். இங்கிருந்து கோயில் கொஞ்சம் பக்கம்தான், என் பின்னாடியே வாங்க.
போலாமாம்மா? அவரை ஃபாலோ பண்ணி போ.
ஆ சரி, வா, சீக்கிரம் வா வா.
ஆ ஜ ஆ
ஸ்ரீ சீக்கிரம் வா. யாரா நீங்களா?
ஐயோ
ஏய்
ஐயோ, ஜெய் ஜெய், ஏ ஏ வெட்ட, ஏ ஏ நிறுத்துங்கடா.
சாவுடா.
ஐயோ, ஆ
டேய், அவளை விட்டுருங்கடா.
ஏய்
ஆ.
ஒரு பொண்ணும் பையனும் தான் சொன்னாங்க, என்னன்னு தெரியல. வா போய் பார்க்கலாம். ஏ ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க, போமா அப்படி போமா போமா, கூட்டம் சேராதீங்க, ஓரமாக ஒதுங்கி நில்லுங்க போங்க.
சீக்கிரமா வா, போலாம். டைம் ஆகுது, வா.
வருத்தமாக தான் இருக்கு. என்ன பண்ணுறது சார்? வாங்க சார்.
இங்கே ஸ்டீஜனாங்கிறது?
என் பொண்ணு தான் சார்.
ஓ ம்,
எங்க யாருது?
நான் சொல்கிறேன்னு பதட்டப்படாதீங்க.
சொல்லுங்க சார்.
உத்தப்பு காட்டில் உங்கள் பொண்ணும் ஒரு பையனும் வெட்டுப்பட்டு கிடக்குறாங்க.
சார் என்ன சார் நடந்துச்சு?
ஐயோ, என்ன சார் சொல்றீங்க?
ஐயோ, எவனையும் நம்பி போகாதன்னு சொன்னேன், கேட்டாலா அவ.
அழுவாதீங்கம்மா,
என்ன சார் இவ்வளோ அலட்சியமா சொல்றீங்க?
இன்வெஸ்டிகேஷன் போய்கிட்டு இருக்கு. எதாக இருந்தாலும் விசாரணைக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். நீங்கள் யார்?
சார் அந்த பொண்ணுக்கு மாமா சார்.
எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு வர்ற மாதிரி இருக்கும்.
என்ன மாமா
ஒண்ணுமே புரியலையே மாப்பிள.
கான்ஸ்டபிள், அது ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க. எனக்கு என்னமோ ஜாதி வெறியில் இவங்க பொண்ணை இவங்களே போட்டு தள்ளினது மாதிரி தெரியுதியா.
காரு வீடெல்லாம் வச்சுருக்காங்க, கண்டிப்பாக இவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க சார்.
வசதியாக இருந்தால் கொலை பண்ண மாட்டாங்களோ?
ஹலோ, அப்படியா? சரி சரி, நான் வர்றேன். ஓகே.
என்னாச்சு சார்?
யாரோ 4 பேர் வந்து சரண்டர் ஆகிட்டாங்களாம். காசு இருந்தால் என்ன வேணாலும் செய்ய சொல்லுது பாரு.